அனைவருக்கும் அன்பு வணக்கம். The Weekly Punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இந்த வாரம் டர் செய்ய போகிறோம். டர் அப்படின்ன உடனே நீங்க இந்திக்கு போயிட்டு பயம் அப்படின்லாம் அர்த்தம் எடுத்துக்காதீங்க. நாமெல்லாம் இந்திக்கு எதிரானவர்கள். ஆமா, டர் அப்படின்னா ஆ இந்த முகத்திரைகளை டர் என்று கிழிக்கும் நேரம், பொய் பிரச்சாரங்களை டர் என்று கிழிக்கும் நேரம், அந்த டர் எடுத்துக்காங்க நீங்க. தர்மஸ்தலா இந்த விவகாரம் பெரிதாக பேசப்பட்டு வந்தது. நண்பர்கள் வேற சில பேர் கமெண்ட்ல நக்கல் பண்ணியிருந்தாங்க, நான் இதை பத்திலாம் பேச மாட்டீங்களா, அங்க எவ்வளோலாம் நடந்துக்குது, எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், இதை பத்தி நீங்க வாயே திறக்க மாட்டீங்களா அப்படின்னு டாண்டிங் அஸ். முத முதல்ல இந்த விவகாரம் எப்படி வெளில வந்தது அப்படின்னா, அங்க பணிபுரிந்ததாக சொல்லும் ஒருவர், அவர் வந்து அது வேற முகத்தை மூடிக்கொண்டு வருகின்றார், அவர் யாருன்னு தெரியக்கூடாது இல்லையா, ஆ அதனால இந்த மாதிரி வந்து அங்கு ஏராளமான பெண்கள், நூற்றுக்கணக்கான பேர்கள், அவர்கள் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி அங்கெல்லாம் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றனர். நீங்க தோண்டிங்கன்னா அப்படியே எலும்பா எலும்பு கூட வரும், நான் காமிக்கிறேன் உங்களுக்கு அடையாளம் அப்படின்றாரு. உடனே இந்த ஊடகவியலாளர்கள்னு சொல்லிக்கிறவங்க, பத்திரிகையாளர்கள்னு சொல்லிக்கிறவங்க, குறிப்பா இந்த புள்ளி கூட்டணிக்கு ஆதரவாக ராகுல் காந்தி பிரதமராக வர வேண்டும் அப்படின்னு நினைக்கிற குரூப், அதுக்கப்புறம் அந்த முற்போக்கு வியாதிகள்னு சொல்லிக்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆ இவ்வளோ பெரிய கொடுமை நடந்திருக்கின்றது, இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லையா அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தர்மஸ்தலாவில் இருக்கவங்க நீதிமன்றத்தை நாடுகின்றார்கள். இது போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் நடத்தட்டும், அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஆளாளுக்கு வாய்க்கு வந்ததை அள்ளி தெளிச்சு நிற்கிறாங்க. உண்மைக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாமல் பொய் பிரச்சாரம், அவதூறு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணி உண்மை என்னன்னு வெளில தெரிகிற வரைக்கும் இது மாதிரி வந்து ஆளாளுக்கு வாய்க்கு வந்ததை பேசக்கூடாது அப்படின்னு தடை உத்தரவு கோரி. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அது பாருங்க, அந்த நீதிபதிகளில் ஒருவர் வந்து அவங்க சம்மந்தப்பட்ட கல்லூரியில் படித்தவர் அப்படி இப்படின்னு கிளப்பி விட்டோடனே, சரிங்க நான் இந்த கேஸை டீல் பண்ணலை அப்படின்னு ஒரு ரெக்யூஸ் பண்ணிட்டு போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் தடை உத்தரவு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. இதுக்குள்ளே வந்து கர்நாடகா அரசாங்கத்தில் வந்து எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுறாங்க. இது ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. இங்கே வந்து இந்த ராகுல் காந்தியை எப்படியாவது அந்த பிரதமர் பதவியில் உட்கார வச்சிடணும் அப்படின்னு துடித்து கொண்டிருக்கின்ற சில பேர் பார்த்தீங்கன்னா இதை பற்றி தொடர்ந்து எழுதி கொண்டு வருகின்றார்கள். அப்படியே என்னவோ ஒரு நூறு இரநூறு ஐநூறு பேர் வந்து கொன்று புதைச்சிட்டா மாதிரியும், அதை வந்து ஏதோ பாஜகவும் ஆளுகின்ற மத்திய அரசாங்கமும் மூடி மறைக்க ட்ரை பண்ற மாதிரி தான் இவங்க எழுதினதெல்லாம் இருக்கு. சரி, அந்த காவலாளி சொன்ன காலகட்டத்தை பார்க்கும்போது கர்நாடகத்தை பொறுத்த வரைக்கும் குஜராத் மாதிரி இல்லை, அது காங்கிரஸ், அதுக்கப்புறம் பாஜக, இப்படி மாறி மாறி ஆட்சி வந்திருக்கின்றது. அப்போ இந்த டைம் லைன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் தான் ஆட்சியில் இருந்திருக்கின்றார்கள். இந்த அடிப்படை கூட புரியாம பாஜக மேல ஒரு சேற்றை அள்ளித்தளிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சிலர் ரொம்ப மும்முரமா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இது நடுவில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெண்மணி, அவங்க வந்து கொல்கட்டாலன்னு நினைக்கிறேன், சிபிஐ அலுவலகத்தில் வேலை பார்க்குறாங்களாம். அவங்களுடைய பெண் இதே மாதிரி தான் அங்கே போயிட்டு காணாமல் போயிட்டாங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை, அது பல வருஷங்களுக்கு முன்னாடி அப்படின்னு அவங்க சொன்னதா அது ஒரு ஸ்டோரி ஓடிட்டு இருக்குங்க. இது பரபரப்பாக போயிட்டுருக்கு. போலீஸும் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. பொக்லைன் மிஷின் வச்சு எல்லா இடத்துலையும் தோன்றாங்க. தோண்டும் போது எலும்பு கூடுக்கு பதிலாக வேற ஒரு பூதம் வந்ததுங்க. ஆமாம், அங்கே எலும்பு கூடு எதுவுமே கிடைக்கல. அதுக்கு பதிலாக அந்த காவலாளி இருக்கார் இல்லையா, டகால்னு ஒரு உண்மையை சொல்லிட்டார். என்னன்னா, பாருங்க, அதெல்லாம் நிஜமே கிடையாது. மெட்ராஸ்ல இங்க வந்தப்போ சில பேர் என்ன அப்ரோச் பண்ணி நீ இந்த மாதிரிலாம் சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஒரு ஏதோ இதில் ஒரு மாதிரி அதை ஒத்துக்குன்னு இந்த மாதிரிலாம் சொன்னேன், அதில் உண்மையே கிடையாது அப்படின்ட்டார். அதற்கு பிறகு இந்த கல்கத்தாவில் இருக்க ஒரு பெண்மணி அவங்க பொண்ணு காணாமல் போயிட்டாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அவங்க சொல்லியிருக்காங்க, எனக்கு பொண்ணே இல்லைங்க, இந்த மாதிரி சில பேர் என்ன சொல்ல சொன்னாங்க, நான் சொன்னேன் அப்படின்னு இருக்காங்க. இப்போ வந்து அந்த காவலாளி அவதூறு குற்றச்சாட்டுகள், ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகள் சொன்னார் இல்லையா, அவரை வந்து காவல்துறை கைது செய்திருக்கின்றார்கள். இங்க இருக்க சில முற்போக்கெல்லாம் உட்காந்து பார்த்தீங்களா, குற்றச்சாட்டு சொன்னவனையே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு. என்னவோ தமிழகத்தில் நடக்கிற விஷயங்களெல்லாம் ஒண்ணுமே தெரியாத மாதிரி தான் அவங்க சொல்லி நிற்கிறாங்க. அவருக்கு ஒன்றா தெரியாம இருக்கலாம், மக்களுக்கு நன்றாகவே தெரிகின்றது. ரைட், இப்போ இஷ்யூ என்ன அப்படின்னா, கர்நாடகத்தில் இப்போ ஆட்சியில் இருக்கின்றது காங்கிரஸ் கட்சி. இந்த முற்போக்கு வியாதிகள்லாம் வந்து போர்ட்ரே பண்ணது என்னன்னா, இது பாஜக இதன் பின்னால் இருக்கின்றது, பாஜக தான் இதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி பாஜக மீது சேற்றை வாரி அடைக்க தான் இவங்க ட்ரை பண்ணாங்க. அப்போ பாஜகவுக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்னும் போது காங்கிரஸ் இதை கவர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ அங்க உண்மை இல்லை அப்படின்றது தெரிகின்றது. எவ்வளவோ தோண்டியாச்சு, இதுக்காக ஒரு எஸ்ஐடி எல்லாம் ஃபார்ம் பண்ணி பொக்லைன் மிஷன்லாம் வச்சு நோண்டி பார்த்துட்டாங்க, ஒண்ணுமே இல்லை. அந்த குற்றச்சாட்டு சொன்னவரே அதெல்லாம் ஒன்றும் உண்மை இல்லைங்க, மெட்ராஸ்ல சில பேர் வந்து என்ன சொல்ல சொன்னாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அப்போ யார் அந்த ஒரு சிலர்? அதே மாதிரி தான் அந்த பெண்மணியும், அவங்களுக்கு பெண்ணே இல்லை, யாரோ சொல்ல சொன்னாங்க அப்படின்னு இருக்காங்க. ரெண்டு பேரும் வேற வேற இடத்துல இருக்கவங்க. ஆனா ரெண்டு பேருமே யாரோ சொல்ல சொன்னாங்க அப்படின்னு இருக்காங்க. அப்ப அந்த யாரோ அப்படின்றது யார்? இதுல எலும்புக்கூடு வரவில்லை அப்படின்றது பெரிய விஷயம் இல்லை. இவங்க வந்து பொய் சொன்னாங்க அதனால அவங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்றது பெரிய விஷயம் இல்லை. யார் இவர்களை பொய் சொல்ல வைத்தார்கள், இதைத்தான் கண்டுபிடிக்கணும். அது அவ்வளோ சுலபத்துல வெளில வரும் அப்படின்னு எனக்கு தெரியலங்க. சரி, இந்த தர்மஸ்தலா விஷயம் ஆரம்ப காலகட்டத்தில் வெளில வந்தப்போ இதை வச்சு எவ்வளவு அவதூறு பரப்பினார்கள். இப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ண போறாங்க? எங்க கொண்டு போய் மூஞ்ச வச்சுப்பாங்க? கவலையே பட மாட்டாங்க. ஏன்னா இந்த சமுதாயம் அவங்களத்தான் வந்து தூக்கி வச்சு கொண்டாடும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். இது ஒரு பெரிய எக்கோ சிஸ்டம் இருக்குதுங்க. யாராவது ஒருத்தர் ஒரு பொய்யை சொல்லுவார், உடனே வந்து நிறைய பேர் கட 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 கடன்னு அந்த பொய்யை வந்து ரீட்வீட் பண்ணுறது, சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறது அப்படின்னு ஓடிட்டு இருக்கும். இதை பற்றி நிறைய பேர் பேச ஆரம்பிப்பாங்க. கடைசியில் அந்த ஒரிஜினல் பொய் அதை ஆரம்பிச்சார் பாருங்க, அவர் வந்து அந்த ட்வீட்டை டெலிட் பண்ணிட்டு போயிடுவார். இதை ஆம்பிளிஃபை பண்ணது மட்டும் அங்கங்கே சுற்றிட்டு இருக்கும். இது சமீப காலமாகவே ரொம்ப அதிகரித்து வந்திருக்கின்றது அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். நாம தான் உஷாராக இருக்கணும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது தர்மஸ்தலா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து எதுவுமே பேசலை. இது வந்து பொய் குற்றச்சாட்டு அப்படின்னு நாம் சொல்லலை, இல்லை இதில் உண்மை இருக்குது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நாம் சொல்லலை. அமைதியாகவே இருந்தோம். காரணம் என்ன அப்படின்னா, don't trust the obvious அப்படின்னு பெரிமேசன் சொல்லுவார். அண்டு பல வருடங்கள் இன்வெஸ்டிகேட்டராக இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேற, ஒரு குற்றச்சாட்டு ஆர் ஒரு சம்பவம் அதை பார்க்கும்போதே அதில் உண்மை இருக்கின்றதா, இது ஸ்டேட் மேனேஜடா இல்லை மேனிப்புலேட்டடா அப்படின்றத ஓரளவுக்கு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இந்த குற்றச்சாட்டுகளை பார்க்க முன்னையே நமக்கு தெரிஞ்சு போச்சு, இது ஒன்னா நம்பர் டுபாகூர் குற்றச்சாட்டு, இதில் எந்த விதமான உண்மையும் கிடையாது அப்படின்னு. Very simple. நூற்றுக்கணக்கான பேர் அப்படின்னு சொன்னால், அதுவும் over period of several years, அந்த கவலாடி சொல்கிற டைம் லைன் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நாளில் ஒரு மாசத்துல நடந்த விஷயம் கிடையாது. குறுகிய காலத்தில் அப்படின்னா கூட வந்து அதை கவரப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு லாங் பீரியட்ல அப்படின் போது அதில் உண்மை இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அடுத்தது, என்னுடைய பெண்ணும் காணாம போயிட்டான்னு சொன்னாங்க இல்லையா, அவங்களுடைய தாயார் வந்து சிபிஐ அலுவலகத்தில் வேலை செய்யறதா சொல்லியிருந்தாங்க. சிபிஐ ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காதா? என் பொண்ணு காணாமல் போயிட்டாங்க, எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு யார்கிட்டுமே அவங்க ரெப்ரசன்ட் பண்ணியிருக்க மாட்டாங்களா? இந்த ஒரு சாதாரண கேள்வியை கூட த சோ கால்டு முற்போக்கு வியாதிகள், ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள்னு சொல்லிக்கின்னு ராகுல் காந்திக்கு சொம்பு தூக்கின்னுக்கிறாங்க பாருங்க. அவங்க யாருமே தங்களை தாங்களே கேட்டுக்கொள்ளவில்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது உண்மையா பொய்யா அப்படின்றது எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாதுங்க. பாஜகவை பேட் லைட்ல காமிக்கணும், எப்படியாவது பாஜக ஆட்சியை அகற்ற வேண்டும், ராகுல் காந்தியை பிரைம் மினிஸ்டரா கொண்டாந்து உட்கார வைக்கணும். அதுக்காக எந்த அளவுக்கும் பொய் சொல்வதற்கோ பொய்க்கு துணை போவதற்கோ நான் தயாராக இருக்கிறேன் என்ற கும்பல் தானே இது. இவர்கள் எல்லாருடைய முகத்திரையும் டர் என்று கிழிந்து விட்டது. இத்தோட நிக்கல கிழிந்த முகத்திரை. அடுத்தது இந்த சிஎஸ்டிஎஸ் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கின்றது. அவங்க தான் என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி மகாராஷ்டிராவில் அந்த எலக்டோரல் டேட்டா அசம்பிளி எலெக்ஷன்ல எவ்வளோ பேர் இருந்தாங்க, அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல எவ்வளோ பேர் இருந்தாங்க, இவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்கின்றது அப்படின்னு இவங்க வந்து வழக்கம் போல சி விவேக் ஒரு படத்தில் சொல்வார், ஏதோ அங்கே இன்வெஸ்டிகேட் பண்ண வந்த ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டி கார்டு அப்படின்னு ஏதோ எடுத்து காமிப்பார். அவங்களும் வந்து ஐயா ஆஃபீஸர் அப்படின்ட்டு போயிடுவாங்க. உடனே கூட வந்து கேட்பார், என்னடா அது என்ன, அது நம்ம எலெக்ஷன் ஐடென்டி கார்டு, நம்ம ஜனங்களுக்கு எதை காமிச்சாலும் அது வந்து இன்வெஸ்டிகேட்டர் ஐடென்டி கார்டுன்னு நினச்சிப்பாங்கன்னு. அந்த மாதிரி எதையாவது ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனில் இல்லை வந்து ஏதாவது கிராஃபிக்ஸ்னு போட்டு காமிச்சிட்டா அது உண்மை அப்படின்னு நம்ம ஜனங்களை பெரும்பாலானோர் நம்ப ஆரம்பிச்சிடுறோம். காமன் மேன் நம்புறது பெரிய விஷயம் இல்லை. நாங்கள்லாம் மெத்த படித்தவர்கள், மேதாவிகள், முற்போக்கு வியாதிகள்னு சொல்லின்னு தெரியுது பாருங்க கும்பல். அந்த கும்பலும் நம்புத, அதை என்னன்னு சொல்றது? இனிமேலாவது நாம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி முற்போக்கு வியாதிகள், நாங்கள்லாம் அறிவுஜீவிகள்னு சீன் போடுறவங்களுக்கெல்லாம் இங்க நிறையவே வேக்கன்சி இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதை நாம புரிஞ்சுக்கினா மட்டும்தான் இவங்களுடைய பொய் பிரச்சாரத்தெல்லாம் அப்படியே ஒதுக்கி தள்ள முடியும். அந்த மாதிரி அந்த சிஎஸ்டிஎஸ்லேருந்து இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே காங்கிரஸ்ல எல்லாரும் அதை ட்வீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, ஓட்சோரி ஓட்சோரி அப்படின்னு ஆள் ஆளுக்கு இதை வச்சுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ட்வீட்டு, சோசியல் மீடியா போஸ்ட் அப்படின்னு நிறைய போய் நிற்குதுங்க. டகால்னு அடுத்த கிளைமேக்ஸ், ஆன்டி கிளைமேக்ஸ்னு சொல்லாமா? அந்த சிஎஸ்டிஎஸ்ல இருக்கிறவர் வந்து என்ன சொல்றாரு, I am sorry. இப்போ இது ஒரு சாதாரண விஷயமா போயிடுச்சு, பண்றதெல்லாம் பண்ணிட்டு சாரி. அவர் என்ன சொல்றாரு, அதுல ஒரு சில ரோஸ் அண்ட் காலம்ஸ் அதை வந்து நாங்கள் கன்சிடர் பண்ணலை, அதனால நாங்கள் வந்து இந்த மாதிரி எலெக்ஷன் கமிஷன்ல இந்த மாதிரி நடந்திருக்கு, ஓட்டர் இதில் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னது வந்து மிஸ்டேக்கு, வருந்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரிஜினலாக போட்ட குற்றச்சாட்டு ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டாராம். உடனே காங்கிரஸ்ல இருக்கவங்களாம் என்ன பண்றாங்க, டகால் டகால்னு தேடி தேடி அவங்களும் வந்து அந்த ட்வீட்டெல்லாம் டெலீட் பண்ணிருக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ள பாஜகவில் எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த யூஆர்எல்லையும் அவங்க சேவ் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஏன்னா நாளைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டுமே பத்தாது. இதில் அந்த மிட்டாய் மாமாக்கள்லாம் வேற கபாலும் களத்தில் குதிச்சாங்க. ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கோம், இந்த ராகுல் காந்தி பேச்சை கேட்டுக்கின்னு அவருக்கு ஃபயர் விட்டுக்கின்னு அவர் சொல்றதை நம்பிக்கின்னு நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா அசிங்கப்பட்டு போவீங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் மிட்டாய் மாமாக்கள் இந்த தடவையும் நாம் சொன்னதை கேட்காம அந்த சிஎஸ்டிஎஸ்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஷேர் பண்ணிக்கின்னு பார்த்தீங்களா அவ்வளோலாம் நடந்திருக்குது அப்படின்னு. இப்போ அந்த சிஎஸ்டிஎஸ்ல இருக்கிறவர் வந்து ஆமாங்க அது தப்புங்க, நாங்கள் சொன்னது தப்பு, வி ரெக்ரெட்டு அப்படின்னு டெலீட் பண்ணிட்டு போயிட்டாங்களா. மிட்டாய் மாமாக்கள் என்ன பண்ணுவாங்க, அசிங்கமா இல்லை இவங்களுக்கெல்லாம்? இந்த முற்போக்கு வியாதிகள், மிட்டாய் மாமாக்கள் இவங்கெல்லாம் வந்து மெத்த படித்தவர்கள்னு சொல்லிக்கிறாங்க. நாங்கள் வந்து அறிவுஜீவிகள், எங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் ராகுல் காந்தி விடுறதா இல்லை. பீகாரில் போயிட்டு என்ன பண்ணுறாரு, இப்போ தேர்தல் வேற வரப்போகுது இல்லையா, அங்கே போயிட்டு ஜனங்களை கேட்குறாரு, ஒருத்தர் கேட்குறாரு, இது மாதிரி அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எஸ்ஐஆர் நடக்குது இல்லையா, இது என்னன்னு தெரியுமா அப்படின்னு ஒன்று ஒருத்தர் சொல்கிறாரு, ஆமாங்க எங்களை மாதிரி எழுத படிக்க தெரியாதவங்க அவங்க பேரெல்லாம் வந்து ஓட்டர் லிஸ்ட்லேருந்து ஏற்றுருவாங்க அப்படின்னு பார்த்தீங்களா அப்படின்றார் அவர். எதுக்கு இந்த வேலை? இதில் பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடி கட்சின்னு நினைக்கிறேன், அவர் வந்து ஏதோ பூத் ஏஜென்ட்டாக இருக்கார் போல இருக்கு, பாருங்க என் பேரே வந்து ஓட்டர் லிஸ்ட்ல இல்லை அப்படின்னு வந்து மீடியா முன்னாடி எடுத்து காமிக்கிறார். உடனே ஃபேக்ட் செக் பண்ணி காமிக்கிறாங்க, ஐயா அவர் பேர் அதே தொகுதியில் தாங்க இருக்குது, இந்த பக்கத்துக்கு பதிலாக இன்னாண்ட பக்கத்தில் இருக்குது, இது கூட தெரியாமல் இவர் பண்ணினுக்கிறார் அப்படின்னு. தெரியாம பண்ணாரா இல்லை தெரிஞ்சே பண்ணாரா அப்படின்றது நமக்கு தெரியாதுங்க. இந்த மாதிரி தான் பொய் சொல்லி பொய் சொல்லி அசிங்கப்பட்டுட்டு நிற்கிறாங்க. ஆனாலும் பொய் சொல்வதை அவர்கள் நிறுத்துவதாக இல்லை. அவங்களுக்கு இருக்கின்ற ஒரே நம்பிக்கை என்ன அப்படின்னா, இந்த முற்போக்கு வியாதிகள் அறிவுஜீவிகள் அப்படின்னு ஒரு கும்பல் சுத்திட்டு தெரியுது இல்லையா, இவங்களெல்லாம் கண்ணை மூடின்னு ராகுல் காந்திக்கு தான் ஃபயர் விட்டுன்னு தெரியுறாங்க. அதனால இவங்க இதை பத்தி பேசும்போது ஜனங்க இதை நம்ப மாட்டாங்களா? ஏன்னா அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்றதை யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அட்லீஸ்ட் இந்த ஒரு கும்பலை வச்சாவது ஒரு பொய்யை பரப்பலாம் அப்படின்னு தான் அவங்க இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இது இத்தோட நிற்குமா அப்படின்னு சொன்னா சான்ஸே கிடையாது. இன்னும் அதிக அளவில் பொய் பிரச்சாரத்தை பண்ணணும் அப்படின்னு தான் முயற்சிகள் நடக்கும். இதுல புள்ளி கூட்டணியும் சளைத்தது கிடையாது. அவங்களும் வந்து சரமாரியா பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம் கவர்மெண்ட் அவங்க வந்து ரெண்டு பத்திரிகையாளர்களுக்கு, பத்திரிகையாளர்கள்னு சொல்லிக்கிறவங்களுக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க, தேச துரோக குற்றம் அப்படின்ற மாதிரி. இதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வரிஞ்சு கட்டிக்கின்னு ஒரு சில இந்த புள்ளி கூட்டணி முதலமைச்சர்கள், ஏன் நம்ம தமிழ்நாட்டிலையும், அதுக்கப்புறம் kanimozhi அவர்கள் அவங்க கூட தான் எல்லாம் வந்து கண்டனம் தெரிவித்திருக்கின்றார்கள். சம்மன் தானே அமைச்சிருக்காங்க. ஆ கரெக்ட். அஸ்ஸாமில் யாராவது இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் சிஎம்முக்கு இதை வந்து இந்த அஸ்ஸாமிலேயோ இல்லை இங்கிலீஷ்லேயோ டிரான்ஸ்லேட் பண்ணி அமுச்சு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அஸ்ஸாம் சிஎம் என்ன பண்ணியிருக்கணும், சம்மன் அனுப்பிச்சிருக்க கூடாது. நாங்களும் வந்து இந்தியா முழுக்க இந்த திராவிட மாடலை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பத்திரிகையாளர்கள், சோகால்டு பத்திரிகையாளர்களையும் குண்டாஸில் பிடிச்சி உள்ளே போட்டுட்டு இருந்தாங்கன்னு சொன்னால் யாருமே கேள்வி கேட்டிருக்க முடியாது. ஏங்க திராவிட மாடலுங்க, நாங்கள் புதுசாக எதுவும் செய்யலைங்க, உங்ககிட்டேருந்து நாங்கள் கற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஏதாவது சொல்ல முடியுமா? ஏன் kanimozhi அவர்களுக்கு தமிழகத்தில் நடந்ததெல்லாம் ஒன்றுமே தெரியாதா? மற்ற மாநிலங்களில் நடக்கிற விஷயங்கள் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும், கண்ணு எதிர்க்க நம்ம ஊரில் நடக்கிற விஷயங்கள்லாம் ஒன்றுமே தெரியாது. இங்கே எத்தனை பேரை குண்டாஸில் போட்டு அதுக்கப்புறம் அதை கோர்ட்டில் குவாஷ் பண்ணி வெளில வந்ததெல்லாம் நினைவில்லையா? யாராவது நினைவூட்டுங்கப்பா. சரி, இது ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு. இந்த ஷிவ் அரூர் அப்படின்னு என்டிடிவியில் இருக்கார். அவரு வந்து இந்த ராகுல் காந்தி அவர்களுடைய பொய் பிரச்சாரங்களை எல்லாம் தோலுரித்து காட்டிக் கொண்டே இருக்கின்றார். உடனே காங்கிரஸ்ல பொங்கி எழுந்துட்டாங்க. உடனே காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலங்கள்லாம் அவர் மேல கிரிமினல் கம்ப்ளைண்ட் அப்படின்னு. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே போயின்னு இருக்க போறீங்க நீங்க? ஜனங்க உங்களை டோட்டலா ஒதுக்கி தள்ளிட்டாங்க. இனிமே ஜென்மத்துக்கு நீங்க மத்தியில ஆட்சியில வருது அப்படின்றது நடக்காத காரியம். நீங்க வாயை திறந்து எதை சொன்னாலுமே ஜனங்க ஏத்துக்கிறதா இல்லை, இவங்க புழுகத்தான் செய்வாங்க அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இப்போ இன்னும் இன்னும் அந்த ரஃபேல் விஷயத்துலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மறுபடியும் மறுபடியும் இப்படி பொய்யே பேசிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த நாற்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு தொண்ணூத்தொம்போது அப்படின்னு வந்தது மறுபடியும் அப்படியே ரிவர்ஸ்ல போயிடும் போல இருக்குதே. என்னைக்குதான் நீங்க புரிஞ்சிக்க போறீங்க? சரி, அவங்க புரிஞ்சுக்கிட்டோம் புரிஞ்சாத போட்டோம், அதை பத்தி நமக்கு கவலை இல்லை, நாம புரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம். கடைசியாக ட்ரோலர்கள் வந்து அந்த இந்த ட்வீட்டை பாருங்க. பருத்தி இறக்குமதிக்கு வந்து பதினோரு பர்சன்ட் நம்ம வரி போட்டு வந்தோம், அதை வந்து மத்திய அரசாங்கம் விலக்கி கொண்டிருக்கின்றது. ஆ பார்த்தீங்களா, விவசாயிகள் வயிற்றில் அடிக்கின்றார்கள், விவசாயிகள்லாம் என்ன ஆவாங்க அப்படின்னு பொங்கி குரல் கொடுத்துருக்காங்க டோலர்ஸ். இப்போ இதை பாருங்க, இந்த பதினோரு பர்சன்ட் பருத்திக்கான இறக்குமதி வரி அப்படின்றது இன்னைக்கு நேரத்தில் ரொம்ப நாளாகவே இருக்கின்றது.
இப்போ மத்திய அரசாங்கம் அதை ஏன் நீக்கி இருக்குது அப்படின்னு சொன்னால், நம்ம சமீபத்தில் கூட இதை பார்த்துருந்தோம். திருப்பூர்லேருந்து ஒரு கோரிக்கை வைத்திருந்தார்கள். இந்த மாதிரி வந்து ஏற்கனவே அமெரிக்கா இருபத்தஞ்சி பர்சன்ட் இப்போ ஐம்பது பர்சன்ட் அப்படின்னு போட்டாங்க. இருந்தாலும் நம்மளது வந்து கொஞ்சம் காம்படிட்டிவாக இருக்கு. ஏன்னா நமக்கு போட்டியாக இருக்கின்ற நாடுகள் அதுக்கும் கொஞ்சம் டேக்ஸ் போட்டிருக்காங்க. பங்களாதேஷ் தான் இப்போதைக்கு கொஞ்சம் போட்டியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அங்கே வந்து இந்த கரண்ட் இல்லை, அது இல்லை, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அந்த காம்படிட்டிவ்னஸை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் வெளிநாட்டிலிருந்து பருத்தி இறக்குமதிக்கு பதினோரு பர்சன்ட் வரி போட்டுக்கிறீங்க பாருங்க, அதை நீக்கினா மட்டும்தான் எங்களால் வந்து எக்ஸ்போர்ட்டை கண்டினியூ பண்ண முடியும். இப்போ அந்த பதினோரு பர்சன்ட் வரி இல்லாமல் வெளிநாட்டிலேருந்து நாங்கள் பருத்தி இறக்குமதி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இங்கேருந்து எத்தனை ஆயிரம் கோடிகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம், அந்த தொழில் கண்டினியூ ஆகும். அதனால அந்த வரியை நீக்க வேண்டும்னு கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி அரசாங்கமும் அந்த பதினோரு பர்சன்ட் இறக்குமதி வரியை நீக்கிவிட்டார்கள். இப்ப சொல்லுங்க, பருத்தியை விளைவிக்கிறவங்க எத்தனை பேரு? அந்த பருத்தி மூலமா இங்க துணி நெய்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்பவர்கள் எத்தனை பேர்? இது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இல்லாமே எல்லாருக்கும் புரியும். பருத்தியை உற்பத்தி செய்பவர்கள் கொஞ்சம் பேர். ஆனா அந்த பருத்தியை வச்சு அதை நூலாக்கி துணி செஞ்சு திருப்பூர்ல, ஈரோடுல, இங்கேருந்தெல்லாம் ஏற்றுமதி பண்றவங்க லட்சக்கணக்கான பேர். அப்ப எதுங்க முக்கியம்? இப்ப அந்த வரியை குறைச்சதுனால உள்ளூர் பருத்தி எல்லாம் விலை போகாம இருக்க போறது கிடையாது. அதுக்குன்னு தனியா மார்க்கெட் இருக்கு, கிளைண்ட் இருக்காங்க, எல்லாருமே வந்து இறக்குமதி பண்ண போறது கிடையாது. ஆனா அந்த எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கு அந்த காம்படிட்டிவ்னஸ் மெயின்டைன் பண்றதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அப்ப அந்த பதினோரு பர்சன்ட் வரியை நீக்கலை அப்படின்னு சொன்னா அப்ப அந்த திருப்பூர், ஈரோடு இந்த சுத்து வட்டாரத்தில் இருக்க அந்த எக்ஸ்போர்ட் தொழில்கள் எல்லாம் இழுத்து மூடிடுவாங்க. லட்சக்கணக்கான பேர் வேலை இல்லாம போயிடுவாங்க. இதைத்தான் நீங்க எதிர்பார்க்குறீங்களா டோலர்ஸ்? அது சரி, டோலர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலாளர்களுக்காக நாங்கள் குரல் கொடுப்போம், முதலாளியை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தொழிற்சாலைகளையும் இழுத்து மூடணும் அப்படின்னு தான் கனவு கண்டுன்னுக்கிறாங்க போல இருக்குது. ஏன்னா முதலாளிகளே இல்லாமல் செய்ய வேண்டும் அப்படின்னா அப்பதான் இந்த மாதிரி தொழிற்சாலையெல்லாம் இழுத்து மூடிட்டீங்கன்னா அப்புறம் எங்கே முதலாளி இருப்பாங்க? ஆனால் தொழிலாளிகள் என்ன ஆவாங்க அப்படின்றத பற்றி கொஞ்சம் கூட யோசிச்சு பார்த்ததா தெரியல டோலர்ஸ். சரி, இன்னைக்கு விவசாயிகள், பருத்தி விவசாயிகள் அப்படின்னு குரல் ஊத்துனுக்கிறாங்களே டோலர்ஸ், பரந்தூர்ல இருக்கவங்கெல்லாம் என்ன விவசாயிகள் டோலர்ஸ்? பனையூர்லேருந்து விஜய் அவர்கள் கூட அங்க போயிட்டு குரல் கொடுத்துட்டு வந்துட்டார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த பரந்தூர்ல விமான நிலையத்தை ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டார். இன்னி வரைக்கும் ஏதாவது குரல் கொடுத்தீங்களா டோலர்? நீங்க கூட்டணியில தானே இருக்கீங்க, கூட்டணி ஆட்சின்னு சொல்லலை, கூட்டணியில தானே இருக்கீங்க. சும்மா ட்வீட் மட்டும் போட்டா போதுமா? நேரா போய் சொல்றது. இது பாருங்க, விஜய் கூட சொல்லிட்டார், தளபதி சொல்லிட்டார், அந்த தளபதி சொல்லியிருக்கார், இந்த தளபதி நீங்க செய்யலாம்னா என்ன அர்த்தம்? பரந்தூர்ல நீங்க விமான நிலையம் கொண்டு வரக்கூடாது, அங்கு விவசாயிகள் பாதிக்கப்படுகின்றார்கள். ஒரு நாள் அது சொல்வீங்களா டோலர்ஸ்? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லிக்கினே வந்து விவசாயிகள் வயிற்றுல அடிக்க போறீங்க நீங்க. முதல்ல பரந்தூர் விவசாயிகளுக்காக ஏதாவது செஞ்சுட்டு அதுக்கப்புறமா பருத்தி விவசாயிகளுக்கு குரல் கொடுத்தீங்கன்னா கொஞ்சமாவது மக்கள் உங்களை நம்புவோம்.
இவங்களை யார் நம்புறாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? திமுக மட்டும்தான் இன்னும் நம்பி நிற்குது. ஓட்டு சீட்டு நோட்டு எல்லாம் குத்துக்குன்னு. ம் இதில் வேற சொல்றாங்க, நோ கம்யூனிஸ்ட் காசு வாங்கிட்டாங்க காசு வாங்கிட்டாங்கன்னு சொல்றீங்களே, மதிமுகவுக்கு குத்தாங்க விசிகாவுக்கு குத்தாங்கன்னு ஒரு பெரிய லிஸ்ட்டு போடுறாரு. அது என்கிட்ட வர சில பேர் சொல்றாங்க, சார் நான் மட்டும்தானே சார் பண்ணேன், இதோ அவரு கூட அது மாதிரி பண்ணியிருக்காரு சார், அவருக்கு வந்து ஒன்றுமே கேஸ் போடல, எனக்கு மட்டும் போட்டுக்கிறாங்க சார், இதெல்லாம் நம்ம கேட்கலாமா? அதெல்லாம் கேட்கவே கூடாதுங்க. நீங்கள் தப்பு பண்ணீங்களா இல்லையா இது மட்டும் தான் ஆர்கியூ பண்ணணுமே தவிர, அதோ அவன் பண்ணிக்கிறானே இவன் பண்ணிக்கிறானே அப்படின்னு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா, ஆமாம் நானும் தான் தப்பு பண்ணிக்கிறேன் அவனும் பண்ணிக்கிறான் அப்படின்ற மாதிரி போயிடும். அதனால அந்த ஆர்கியூமெண்ட்டை மட்டும் கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிடுவேன். ஆனால் இன்னைக்கு ட்ரோலர்ஸ் அதான் பண்ணிக்கிறாங்க, எங்களை மட்டும் கேட்குறீங்களா, அதோ அவங்கள குத்தாங்க இவங்கள குத்தாங்க அப்படின்னு. சரி, அவங்கெல்லாம் வேற நீங்க வேற. ஏன்னா நீங்க வந்து அப்படியே நாங்க வந்து என்ன சொல்றது, இந்த ஹரிச்சந்திரன் வீட்டுக்கு அடுத்த வீடு அப்படின்ற மாதிரில சீன் போட்டுனுக்கிறீங்க. எல்லாரும் சொல்றாங்க, அது பாருங்க இது ரகசியமா போய் வாங்கல, அப்படியே பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு. சரி, அது எப்போ வெளில வந்தது, எத்தனை மாசம் கழிச்சு வெளில வந்தது, அதை யாராவது சொல்லுவீங்களா? ஏன் முதலே சொல்ல வேண்டியதான், ஆமா நான் கூட்டணி போனால் இவ்வளோ குத்தாங்க அப்படின்னு. எலெக்ஷன் கமிஷன்ல ஃபைல் பண்ணி அது பப்ளிக்காக வெளில வந்த பிறகு தானே இந்த விஷயம் தெரிஞ்சுது. ஏன் அது வரைக்கும் மூடி மறைச்சிங்க? நாங்கள்லாம் அப்படியே ரொம்ப டிரான்ஸ்பேரண்ட் அப்படின்னா முதலே சொல்ல வேண்டியது தானே, ஆமாம் எங்களுக்கு இவ்வளோ சீட்டு குத்தாங்க, இவ்வளோ ஓட்டு குத்தாங்க, இவ்வளோ நோட்டும் குத்தாங்க அப்படின்னு. இந்த விஷயம் வெளில தெரிலனா நீங்கள் வாயை திறந்துருக்க மாட்டீங்கல்ல. இன்னைக்கு போய் சொல்கிறாங்க அவங்களுக்கு குத்தாங்க இவங்களுக்கு குத்தாங்க, அவங்களுக்கு கொடுத்தது கொடுக்கட்டும், நீங்கள் வாங்கினீங்களா இல்லையா, இதான் கேள்வி. ஸோ இன்றைக்கு ட்ரோலர்களுடைய முகத்திரையும் கிழிந்து, ஓ சாரி அங்கே என்ன திரை இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம் ஆமாம் நான் தான் தப்பு பண்ணிட்டேன். மீண்டும் அடுத்த போல சந்திப்போம். வணக்கம்.